ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி இந்த காய்கறியை வச்சு தான் ஒரு கூட்டு கிரேவிங்க. இது தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், ரசத்துக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அது எப்படி செய்வோன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே வாங்க. முதல்ல சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பட்டாணி ஒரு கப் பட்டாணி, இப்போ பருப்பையும் பாசி பருப்பையும் துவரம்பு தான் வச்சு வச்சுருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு பெரிய கத்திரிக்காய், ரெண்டு முருங்கைக்காய், ரெண்டு நடுத்தரமான தக்காளி. அதுக்கப்புறம் சட்டியில் எண்ணெயை ஊற்றுங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம் போடுங்க, கருவேப்பிலை போடுங்க. அப்புறம் ஒரு பச்சை மிளகா, ரெண்டு வர மிளகா, நீங்கள் உரைப்பு அதிகம் வேணும்னா போட்டுக்கிடுங்க. ஒரு பெரிய வெங்காயம் அதையும் பொடிசாக அரிஞ்சு போட்டேன். பட்டாணி அதையும் போட்டு வச்சுட்டு தக்காளியும் பொடிசாக அரிஞ்சு போடுங்க. கத்திரிக்காவையும் போடுங்க. முருங்கைக்காய் முருங்கைக்காவை வந்து ஃபுல்லாக வெட்டாதுங்க, நடுவில் கொஞ்சம் முக்கால்வாசி வெட்டிட்டு அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், உருளைக்கிழங்கு அது எல்லாத்தையும் போட்டு கிண்டுங்க. கொஞ்சம் நல்லா அஞ்சு நிமிஷம் வதக்கின பிறகு தான் ஒரு இரநூறு தண்ணியை ஊற்றுங்க. ஊற்றி அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா பாதி வெந்திருக்கு பார்த்துருங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும். கொஞ்சம் நல்லா வெந்த உடனே இதுக்கு வந்து பொரிமா பொடி, அது வந்து மல்லி, சோம்பு, ஜீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, வரமிளகாய் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து திரிச்சியில் போட்டோன்னு. நான் அது மொத்தமாக திரித்து வச்சுருப்பேன் பார்த்துக்கிடுங்க. அதுதான் பொரிமா பொடி. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், பருப்பை வச்சிருந்த கிரேவியையும் போடுங்க. நல்லா வற்றி வெந்துட்டு பார்த்தியலா. அதுக்கப்புறம் தேங்காவையும் ஜீரகத்தையும் மிக்சியில் அடித்து அதையும் போட்டால் சும்மா கொஞ்சமாக தேங்காய் போட்டுட்டு மல்லி இலை போட்டு இறக்க வேண்டியதாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த காய். இது தயிர் சாதம், ரசத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது குழம்பு இல்லாமல் இதை வச்சே போட்டு சாப்பிட்றலாம் பார்த்துக்கிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒருக்கா செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள். என்னப்போ பட்டாணி கிடைக்கும் பற்றியெல்லாம் இந்த சீசனில் எல்லா காய்கறியும் கிடைக்கும் நல்ல மலிவாக. இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.